நான் செஞ்சது தப்பு.
என்னங்க பண்றீங்க?
என்ன மன்னிச்சிரு காயத்ரி. 100% திருந்திட்டேன். இனிமே நான் உத்தம யோகிய.
பார்த்தன ரொம்ப திருந்திராத, அப்புறம் சோழன் யாருன்னு எங்களுக்கு அடையாளம் தெரியாம போயிடும்.
Ayyanar Thunai சீரியலோட இந்த வார ப்ரோமோ ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு. அதுல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ப்ரோமோ ஆரம்பத்துல சோழன் தான் பண்ண தப்புக்காக காயத்ரி கிட்ட மனசு விட்டு மன்னிப்பு கேக்குறாரு. நான் செஞ்சது தப்புதான், என்ன மன்னிச்சிருன்னு ரொம்பவே உருக்கமா பேசுறாரு. தான் பண்ணது தப்புதான்னு ஒத்துக்கிட்ட சோழன், நான் இப்ப 100% திருந்திட்டேன், இனிமே நான் ஒரு உத்தமன் யோகியன்னு அடிச்சு சொல்றாரு. சோழன் இவ்ளோ சீரியஸா பேசுறத பாத்துட்டு பல்லவன் சும்மா இல்லாம, பாத்துனே ரொம்ப திருந்திடாத, அப்புறம் சோழன்னா யாருன்னு எங்களுக்கே அடையாளம் தெரியாம போயிட போகுதுன்னு செம்மையா கலாய்க்கிறாங்க. அதுக்கு நிலா, டேய் அவரே இப்பதான் ஒரு உருப்படியான காரியத்தை பண்ணிருக்காரு, அவரை கலாய்க்கிறியான்னு அதட்டுறாங்க. சரி, எல்லாம் ஒரு வழியா சரியாகுதுன்னு நினைக்கும்போது சோழனுக்கு ஒரு கால் வருது. உடனே சோழன் சாப்பிட்டபடியே போன எடுத்து அட்டன் பண்ணி லவுட் ஸ்பீக்கர்ல போட்டுடுறாரு. யாருன்னு பார்த்தா சோழன் ஓனர். சோழா, கேப்ல வந்த பொண்ணாண்ட நீ என்ன பேசின, இன்னைக்கு மட்டும் உன் மேல 2 கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு வெளுத்து வாங்குறாரு. இத கேட்டு நிலா சோழனை எரிக்கிற மாதிரி செம்ம காண்டாராங்க. நம்ம சோழனுக்கு சீனு பங்க சீனாயிடுச்சு. திருந்தி வாழ நினைக்கும் சோழனுக்கு இந்த புது புகார்கள் பெரிய தலைவலியா அமையும் போல இருக்கு.